ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இம்பேக்ட் பிளேயர் அப்படிங்கிற ஒரு அவார்டை பிசிசிஐ சார்பிலேருந்து நம்ம கம்பீர் சார்பிலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய வீரர்களை கூட சிராஜ் வந்து பெருசாக வந்து நம்பலை, பும்ராவை தான் வந்து நம்பினாங்க. ஆனால் சிராஜ் வந்து வரலாற்றை மாற்றி காட்டின பிறகு சிராஜுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஒரு ஃபேர்வெல்லே வந்து ஏற்பாடு பண்ணி எல்லாரும் சிராஜுக்கு வந்து ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இனிமேல் வந்து ஒரு கேப்டனை மட்டும் வச்சுக்கிட்டு ஆடணுன்னா அது வந்து நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு 4 கேப்டன்களை வந்து உள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு பிளானில் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து இருக்காங்க. அதே மாதிரி தோனிக்காக வந்து ஒரு ஸ்பெஷல் ஏற்பாடும் வந்து பண்ணியிருக்காங்களாம். அதை பற்றியும் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 பிளேயர்ஸை வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் வந்து ஆட விடாமல் அவங்கள வந்து வெளியில் அனுப்பக்கூடிய ஒரு திட்டத்தில் பிசிசிஐ வந்து இருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்த 5வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஜெயிச்சது அப்படிங்கிறது ஒரு மேஜிக் மாதிரி வந்து இருந்துச்சு. ஏன்னா மேட்ச் முழுக்க முழுக்க இங்கிலாந்து கைவசம் தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு போட்டியை தங்களுடைய திறமையால் இந்திய வீரர்கள் தங்களுக்கு வந்து வெற்றியை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதிலே சிராஜ் வந்து ரொம்ப பயங்கரமாக செயல்பட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் வந்து பவுலிங்கில் அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இப்போ வந்து போட்டி முடிஞ்ச பிறகு ஜெயிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா பிசிசிஐ மீட்டிங்கில் கம்பீர் வந்து எல்லாரையுமே பாராட்டி பேசியிருக்காரு. கம்பீர் வந்து மோர்னே மோர்களை வந்து கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு உற்சாகமாக வந்து வெற்றியை வந்து கொண்டாடி இருக்காரு. ஏன்னா வந்து கம்பீர் கோச்சாக வந்த பிறகு எக்கச்சக்கமான விமர்சனங்கள் அவர் மேலே வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பல தொடர்கள் நம்ம கையை விட்டு போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழலில் இந்த தொடரை நம்ம வந்து சமன் பண்ணது, அதுவும் விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்கெல்லாம் இல்லாமல் சமன் பண்ணது தான் இதில் வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்களாம் சீனியர்ஸ், அவங்கள தாண்டி டெஸ்ட் கிரிக்கெட்டை பற்றி யாருமே யோசிக்கலை. இந்தியா டெஸ்ட்டில் காலிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. ஆனால் அவங்க இல்லாமல் கில்லு, ஜெய்ஸ்வால், சாய் சுதர்ஷன், துருவ் ஜோரல் இந்த மாதிரி யங் பிளேயர்ஸை வச்சு கம்பீர் வந்து இந்த தொடரை, அதுவும் வந்து கில்லுடைய கேப்டன்சியில் ஃபஸ்ட்டு கேப்டனாக அவருக்கு வந்து முதல் தொடர் தான், அதிலே இந்த அளவுக்கு வந்து ரெக்கார்டு பண்ணது ஒரு பெரிய விஷயமா தான் வந்து பார்க்கப்படுது. அப்போ ட்ரெஸ்ஸிங் ரூமில் கம்பீர் வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. கூடவே பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. அந்த அவார்டை நம்ம தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 26 ரன் அடித்து அவுட் ஆயிருந்தாலுமே கூட செகண்ட் இன்னிங்ஸில் ரொம்ப அபாரமாக வந்து ஆடிருப்பார். 46 பந்தில் 53 ரன்னு, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா 39 பந்தில் ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பார். இந்த இங்கிலாந்து இந்தியா டெஸ்ட் தொடரில் 5 போட்டி 10 இன்னிங்ஸில் இதுதான் ஃபாஸ்டஸ்ட் ஹாஃப் செஞ்சுரியாக வந்து இருந்துச்சு. ஏன் வந்து இந்த அளவுக்கு அதிரடியாக சுந்தர் வந்து ஆடினார் அப்படின்னா, அவர் ஆட உள்ளே வந்ததே 9வது விக்கெட்டுக்கு தான். அப்போ கடைசி 2 விக்கெட் தான் இருக்குன்னு அவருக்கு தெரியும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம வந்து டொக்கு போட்டு கட்டையை போட்டெல்லாம் ஆடினோன்னா அது வந்து டீமுக்கு செட் ஆகாதுன்னு தான் அதிரடியாக ஆடி இருப்பார். 4 4 4 6 அடிச்சிருப்பார். இன்னமும் இந்திய அளவில் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரோஹித் போன பிறகு இப்போதைக்கு 6 அடிக்கக்கூடிய ஒரே பிளேயர் வந்து ஜெய்ஸ்வால் மட்டும்தான். அவர் தான் அதிரடியாக ஆடிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஜெய்ஸ்வாலே 2 6 தான் அடிச்சிருப்பார், அவர் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஆனால் வந்து வாஷிங்டன் சுந்தர் கடைசி நேரத்தில் களமிறங்கி 4 6 அடிச்சிருப்பார். அப்போ வந்து மேட்ச்சில் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தினது யார் அப்படின்னா வாஷிங்டன் சுந்தர் தான். அவர் அடித்த அந்த ஒரு 50னால தான் இந்தியா வந்து கிட்டத்தட்ட 400 கிட்ட நெருங்கினாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் 396 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அதனால வந்து அந்த இம்பாக்ட் பிளேயர் அவார்டை வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே அணியில் சீனியர் வீரராக இருக்கக்கூடிய ரவீந்திர ஜடேஜா தான் அந்த அவார்டை வாஷிங்கிட்ட வந்து கொடுத்துருப்பாரு. இப்போ ஜடேஜாவும் வந்து ரொம்ப வருஷம் cricket ஆட போகிறது கிடையாது, அவருக்கும் வயசாயிருச்சு. அடுத்து ஜடேஜாவோட இடத்த ஃபில் பண்ண போகிறது யார் அப்படின்னா வாஷிங்டன் சுந்தர் தான். ஸோ அப்போ சீனியர் வீரர் கையிலே வாங்கினது பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக வந்து பார்க்கப்படுது. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா சிராஜுக்கு இந்திய வீரர்கள் எல்லாருமே வந்து ஒரு மரியாதை வந்து கொடுத்துருக்காங்க. சிராஜை பற்றி சொல்லணும் அப்படின்னா 2 இன்னிங்ஸ்லையுமே அபாரமாக வந்து செயல்பட்டிருப்பார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 4 விக்கெட் கைப்பற்றின சிராஜ் ரெண்டாவது இன்னிங்ஸில் 5 விக்கெட் வந்து கைப்பற்றி ஒரு ஃபைஃபர் தட்டி பறிச்சிருக்காரு. அதே மாதிரி பயங்கரமாக வந்து போட்டிருப்பார். 6 ஓவர் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காரு. கடைசியில் வந்து அந்த கடைசி விக்கெட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போல்டு எடுத்திருப்பார். கடைசியில் 6 ரன் தான் அடிக்கணும். மேட்ச் வந்து ரொம்ப பரபரப்பாக போணுச்சு. அப்போ இந்த மாதிரி ஆடிருக்காரு. கண்டினியூஸாக 5 போட்டிலையும் ஆடிருக்காரு. ரெஸ்ட்டே இல்லாமல் பும்ரா இல்லாத சமயத்தில் எல்லா பொறுப்பையுமே தன் மேலே போட்டுக்கிட்டு சிராஜ் இந்த மாதிரி ஆடிருக்காரு. அப்போ சிராஜை வந்து நம்ம பிளேயர்ஸே ஆரம்பத்தில் நம்பலை. பட் மேட்ச் ஜெயிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா சிராஜுக்கு ஒரு ஃபேர்வெல் கொடுக்குற மாதிரி எல்லாருமே வந்து ஒன்றா நின்று கைத்தட்டி உற்சாகப்படுத்தி சிராஜுக்கு அந்த மாதிரி ஒரு வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா சிஎஸ்கே வந்து இப்போதைக்கு 4 கேப்டன்களுக்கு வந்து அடி போட்டுட்டு இருக்காங்க. 17வது சீசனில் சிஎஸ்கே பிளே ஆஃபுக்கு வந்து போகலை. 18வது சீசனில் இன்னொரு படி மேலே போய் கடைசி இடத்த வந்து பிடிச்சாங்க. இது வந்து ரசிகர்கள் மத்தியில் பெரிய ஒரு ஏமாற்றமாக வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து சிஎஸ்கே இந்த மாதிரி பிளே ஆஃபுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த கடைசியில் ஒரு சில போட்டிகளை பார்க்கறதுக்கு ரசிகர்கள் ஆர்வம் காட்டலை. சேர்கள் அங்கங்கே ரொம்ப காலியாக வந்து இருந்துச்சு. இப்படியே போணுச்சு அப்படின்னா சிஎஸ்கே உடைய அந்த மதிப்பை வந்து இழந்துருவாங்க. இப்போதைக்கு வந்து அதிக ரசிகர்களை கொண்ட ஒரு டீமாக சிஎஸ்கே வந்து இருக்குது. அதுவும் வந்து தோனினால தான். அப்படி இருக்கிறப்ப தோனி போயிட்டாருன்னா இன்னும் மோசமாயிருமே நிலமை அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க வந்து சஞ்சு சாம்சனை உள்ளே கொண்டு வருவதற்கு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த முடிவு வந்து 99% முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாலுமே கூட அஃபிஷியலாக அதை பற்றின அறிவிப்பு இன்னும் வந்து வெளியாகலை. ஏன்னா சஞ்சு சாம்சனை உள்ளே கொண்டு வந்தால் கேரளா ரசிகர்களும் வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஜென்ரலாக சிஎஸ்கே அப்படின்னாலே எல்லா இந்தியா முழுக்க உலகம் முழுக்க ஃபேன்ஸ் இருக்காங்க, அது ஓகே தான். பட் அதை தாண்டி அந்த ஹோம் க்ரௌடோட சப்போர்ட்டுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அப்போ வந்து தோனி போயிட்டார் அப்படின்னா வேற ஒரு பிளேயரை கேப்டனாக போடுறோம் அப்படின்னா இப்போ கெய்க்வாட்டே போட்டால் கூட கெய்க்வாட்டுக்கு பெருசாக தமிழ்நாடு கேரளா சைட்லேருந்து சப்போர்ட் வராது. பட் அதுவே சஞ்சுவை போட்டோம் அப்படின்னா நான் நிச்சயமாக வந்து சப்போர்ட் வந்து வரும் அப்படிங்கிறதுனால தான் சஞ்சு சாம்சனுக்கு வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒருவேளை சாம்சன் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் 2 பிளேயரே லிஸ்ட்டில் வந்து வச்சிருக்காங்க. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கிட்ட இருந்து ரிஷப் பண்ட்டை வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கிட்ட இருந்து ராகுலை வந்து கேட்குறாங்க. இவங்க 2 பிளேயருமே பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பர் பேட்டர்ஸ் தான். அதே மாதிரி இவங்களும் கேப்டனுக்கான தகுதியான ஒரு வீரர்கள் தான். ஸோ 3 விக்கெட் கீப்பர் பேட்டர் பிளேயரை உள்ளே கொண்டு வருவதற்கு ட்ரை பண்ணுறாங்க. 3 பேரில் 3 பேருமே வர்றது கஷ்டம். ஒருத்தரோ 2 பேரோ உள்ளே வந்து வரலாம். அப்போ அவங்கள கேப்டனாக போடலாங்கிற முடிவில் இருக்காங்க. ஒருவேளை அந்த 3 பிளேயருமே கிடைக்கல, ட்ரேட் வந்து எதுவுமே சுமூகமாக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வேணும்னா திரும்ப வந்து ருதுராஜ் கெய்க்வாட்டை வந்து கேப்டனாக போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலமையில தான் இப்போதைக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் தோனி ஆடுவாரா மாட்டாரா அப்படிங்கிறது வந்து தெரிய வரல. அந்த 19வது சீசனுக்கான ஏலத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தோனி வந்து அவருடைய முடிவை அறிவிக்கிறதா வந்து சொல்லியிருக்காராம். அவருடைய ஃபிட்னஸை மனசில் வச்சுக்கிட்டு தோனி முடிவு எடுப்பார். பட் தோனி ஆடினாலும் ஆடலனாலும் அவருக்கு வந்து ஒரு ஃபேர்வெல் ஏற்பாடு பண்ணுவாங்க. நிச்சயமாக அவர் வந்து உடனே தூக்க மாட்டாங்க. அவர் ஆடலை அப்படின்னு சொன்னால் கூட ஒரே ஒரு போட்டி, கடைசி போட்டி சேப்பாக்கத்தில் வச்சு தோனி ஆட வச்சு அதில் ஒரு ஃபேர்வெல் கொடுத்து அதுக்கப்புறம் தான் தோனி வந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேர்வெலுக்கு நிச்சயமாக ஏற்பாடு பண்ணுவாங்க. எது எப்படி இருந்தாலும் தோனி வந்து இதுக்கப்புறம் அப்படியே ஆட மாட்டார், கொஞ்சம் கொஞ்சமாக வெளில போவார் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அந்த வகையில் அடுத்த கேப்டனை இப்போ வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்து வந்து ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா, இப்போ நடந்து முடிந்த நம்ம இங்கிலாந்து தொடர்லேயே பார்த்தோன்னா சில வீரர்களுக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்பே கொடுக்கல. அவங்க பெஞ்சிலே தான் இருக்கிற மாதிரி நிலமை தான் இருந்திருக்கு. ஏன்னா அபிமன்யு ஈஸ்வரன், குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கல. பட் இவங்களாம் திறமையான வீரர்கள் தான், இருந்துமே இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நடக்க போகிற வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் இவங்க எல்லாருமே பிளேயிங் லெவனில் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ இவங்களாம் பிளேயிங் லெவனில் இருந்தாங்கன்னா இப்போ ஆடின சில வீரர்கள் வந்து வெளில போக வேண்டிய ஒரு நிலைமை வந்து உண்டாகுது. அப்போ 5லேருந்து 7 பிளேயர் வரைக்கும் இப்போ ஆடினவங்க அணியில் இருக்க மாட்டாங்க, பிளேயிங் லெவனில் வந்து இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை பிசிசிஐ வந்து எடுத்திருக்காங்க. அதில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, முதல் இடத்துல கருண் நாயர் வந்துருவார். கருண் நாயர் வந்து டோட்டலாக அவ்வளோதான், அவர் வந்து ஸ்குவாட்லேயே இருக்க மாட்டார், இதுக்கப்புறம் சான்ஸும் கொடுக்க மாட்டாங்க. அடுத்து வந்து ஷர்துல் தாக்கூர், அவருக்கு வந்து சில போட்டிகளில் வாய்ப்பு கிடைச்சிது. பட் இவருக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்க போகிறாங்க வெஸ்ட் இண்டீஸ் தொடரில். அன்ஷுல் காம்போஜ், அதேமாதிரி ஜஸ்பிரித் பும்ராவுக்குமே வந்து மேட்ச் வெஸ்ட் இண்டீஸ் தொடர் வந்து இந்தியாவில் தான் நடக்குது அப்படிங்கிறதுனால இப்போ இருக்க பிளேயர்ஸே நல்லா அசத்துறாங்க, சூப்பராக பால் போடுறாங்க. ஆகாஷ் தீப், பிரசித் கிருஷ்ணன் இவங்களே நல்லா பவுலிங் போடுறாங்க அப்படிங்கிறதுனால பும்ராவுக்கும் வந்து ரெஸ்ட் கொடுக்க போகிறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்டும் ரெஸ்ட்டில் தான் வந்து இருக்க போகிறாரு. அதே மாதிரி நிதிஷ் ரெட்டி, ஜெகதீஷன் இவங்க 2 பேருக்கும் வந்து ரெஸ்ட்டு தான் வந்து கொடுக்க போகிறாங்களா. ஸோ அதனால் வந்து ஒரு 5லேருந்து 7 பிளேயர் வந்து ஆட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.